ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து புதன்கிழமை, ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியோடு வந்திருக்குங்க. அம்மன் வழிபாட்டுக்குரிய மாதமாக திகழக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த தேய்பிறை பஞ்சமி திதியானது இன்னைக்கு 8:29 மணிக்கு தொடங்கி நாளைக்கு 6:24 மணி வரையும் இருக்குங்க. இந்த நேரத்தில் வராகியம்மன் வழிபாடு செஞ்சுக்கலாம். பொதுவாகவே வராகியம்மன் வழிபாடு அப்படின்றது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலை 6 மணிக்கு மேலே செய்யலாம். இன்றைக்கி ஃபுல்லாகவே நமக்கு இருக்குது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய முடியாது. ஏன்னா 8:24க்கு தான் வந்து பஞ்சமி திதியே தொடங்குது. நாளைக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சுக்கலாங்க. வியாழக்கிழமையில பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து செஞ்சுக்கலாம். இன்றைக்கி செய்ய முடியாதவங்க நாளைக்கு செஞ்சுக்கலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தான் என்னுடைய வழிபாடு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலைங்க. கை காலெல்லாம் வந்து நல்லா மரத்து போகுது, தலையெல்லாம் மரத்து போகுதுங்க. பிளட் சர்க்குலேஷன் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றது எனக்கு நல்லாவே புரியுது. டாக்டர் கிட்ட போகணும். இன்றைக்கி வந்து வழிபாடு செய்யாமல் விட்டுடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் மனசு கேட்கலங்க. மாதத்தில் வர அந்த தேய்பிறை வளர்பிறை ரெண்டுமே மிஸ் பண்ணாமல் வழிபாடு செஞ்சிடுவேன். அந்த வகையில் ரொம்ப எளிமையாக அபிஷேகம் கூட எதுவும் பண்ணலைங்க. சுத்தமாக கொஞ்சம் லெமனில் கழுவிட்டு டேப் வாட்டரில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். அதுவும் ஒரு அபிஷேகம் மாதிரி தாங்க. அதுக்கப்புறம் சுத்தமான பன்னீர் வச்சு நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேங்க. அதே போல் வராகியம்மன் ஃபோட்டோவுக்கும் அலங்காரம் பண்ணி 5 அப்படின்ற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி சரமாக பூ கூட எதுவும் கிடையாது. வீட்டில் இருந்த பன்னீர் ரோஸு, நம்ம செடியில் பூத்த ஒரு செம்பருத்தி பூ, இதுதான் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறேன். வராகி அன்னைக்கு வந்து செம்பருத்தி பூ ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை ரெண்டுமே ரொம்ப விசேஷமானது வராகி அன்னை வழிபாட்டில். அந்த வகையில் தான் இன்றைக்கி வந்து செம்பருத்தி இலையில தான் தீபம் ஏற்ற போகிறேங்க. இப்போ அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த ஒரு ஸ்பெஷல் தீபம் ஏற்றுறதுக்காக எப்போவுமே வந்து அது வளர்பிறையாக இருக்கட்டும் தேய்பிறையாக இருக்கட்டும் 5 முக தீபம் ஏற்றுறது என்னுடைய வழக்கங்க. 5 முக தீபம் இல்லை அப்படின்னா 5 அகல் விளக்குகள் தனித்தனியாக கூட ஏற்றலாம். வராகி அன்னைக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சின்ன பிளேட் எடுத்துகிட்டு 5 அப்படின்ற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம தோட்டத்திலேயே இருக்குங்க செம்பருத்தி இலை, அதை போய் பறிச்சுட்டு வந்தாங்க. அதை சுத்தமாக மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அதை வந்து அழகாக நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு எப்படி வைப்போமோ அதே போல் 5 இலைகளை அழகாக அடுக்கிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடுவில் ஒரு 5 ரூபா நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே 5 முக அகல் விளக்க வைக்கணும். அந்த 5 ரூபா நாணயத்தெல்லாம் அப்படியே சேர்த்து வச்சுக்கிட்டே வரலாங்க. நம்ம வந்து செலவு பண்ணாமல் பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து பூஜைக்கு ஏதான தேவையான பொருட்கள் வாங்குறது, பூக்கள் வாங்குறதோ, மஞ்சள் குங்குமம் வாங்குறது, இந்த மாதிரி நல்ல விசேஷத்துக்காக அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிக்கலாங்க. அப்படி தான் நானும் செலவு பண்ணிக்கிறேன். அப்படி நம்மளுக்கு வந்து காசு தேவையில்லை அப்படின்னா அதை அப்படியே சேர்த்து வச்சுக்கிட்டே வரலாம். பொதுவாக தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம விட்டு எது போகணுமோ, நம்மளுடைய கடன் போகணுமா, நம்மளுடைய கஷ்டம் போகணும், நம்மளுடைய நோய் போகணும் அப்படின்னு வேண்டிக்கணுங்க. வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்கணுங்க. இதே அதே நம்ம ஒன்றா சேர்த்துக்க கூடாது. இப்போது ஒரு பிரச்சனை தீரணும், நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு இந்த தேய்பிறை பஞ்சமி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா தொடர்ந்து 5 தேய்பிறை பஞ்சமிக்கும் அதே வழிபாட்டை நம்ம செய்யலாங்க. ஒரே கோரிக்கையை வைக்கலாம். இப்போ ஒரு 10 லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா ஒரு வாரத்துலேயோ ஒரு மாதத்துலேயோ தீராதது, அப்படி இல்லைங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தானே தீரும். ஸோ 5 வாரம், 5 அப்படின்றது வராகி அன்னைக்குரிய எண். 5 வாரம் தொடர்ந்து தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு இன்னைக்கு என்ன வழிபாடு செய்கிறோம்? இப்போ செம்பருத்தி இலையில தீபம் ஏற்றி என்னுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு வராகி அன்னைக்கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து 5 வாரமும் அதே கோரிக்கை இதே மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு வீடு வாங்கணும், அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த வழிபாட்டை தொடர்ந்து 5 வாரம் செய்யணுங்க. இப்போ வளர்பிறை தேய்பிறை 5 வாரம் தொடர்ந்து செய்யக்கூடாது. அதுக்கு தனி வழிபாடு, இதுக்கு தனி வழிபாடு நம்ம செஞ்சுக்கலாங்க. இது தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாத ஒரு சில பேருக்காக நான் வந்து இந்த விஷயத்த நான் சொல்கிறேங்க. தேங்காய் தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக ஏற்றலாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்ற பொருளை தேங்காய் தீபம் ஏற்றுறது எனக்கு சரியாக படலை. இது வரைக்கும் வராகியனை வழிபாடு செய்ய ஆரம்பித்து ஒரே ஒரு தரம் தான் தேங்காய் தீபம் ஏற்றிருக்கிறேங்க. எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, அதாவது தேங்காய் தீபம் ஏற்றுறது, வாழைப்பழத்தில் தீபம் ஏற்றுறது, நெல்லிக்கனியில் தீபம் ஏற்றுறது, இதெல்லாமே வந்து சாப்பிட்ற பொருள், அதை வந்து வீணாக்காதீங்க, தீபம் ஏற்றாதீங்க, நீங்கள் அகல் விளக்குலேயே தீபம் ஏற்றுங்க. நீங்கள் என்ன நினச்சி தீபம் ஏற்றுறீங்களோ அது வந்து அகல் விளக்குலேயே ஏற்றுனாலே அது போய் சுவாமியை போய் சேரும் அப்படின்னாங்க. அதிலிருந்து நான் தேங்காய் தீபம் ஏற்றுறது இல்லைங்க. தேங்காய் தீபம் ஏற்றக்கூடாதான்னா தாராளமாக ஏற்றலாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது.
எனக்கு இந்த விஷயத்த சொன்னாங்க ரொம்ப பெரியவங்க, வயசில் ரொம்ப பெரியவங்க. அவங்களுக்கு மரியாதை கொடுத்து நான் வந்து தேங்காய் தீபம் ஏற்றுறதை அவாய்ட் பண்ணிக்கிறேங்க. மற்றபடி இந்த அகல் தீபம் 5 முக அகல் தீபம் தான் நான் ஏற்றிக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் விட்டுட்டு சிவப்பு கலர் திரி வராகி எனக்கு ரொம்ப பிடித்த நிறம் அப்படி இல்லைங்களா, சிவப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிடுறேங்க. பூஜை அறையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நிலவாசலில் போயிட்டு தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்பெஷலாக ஏற்றுற இந்த 5 முக தீபமும், அது மட்டுமே இல்லாமல் 5 கற்பூரவள்ளி இலைகள் மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரம், 2 கிராம்பு வச்சு அதை ஆரத்தி காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வளர்பிறையிலும் செய்யலாம், தேய்பிறையிலும் செய்யலாங்க. ஏன்னா கற்பூரவள்ளி இலையை நம்ம அதை தொட்டுமானாலே நல்ல ஒரு வாசம் வரும். அதை கசக்கணும் அப்படின்னாலே நல்ல ஒரு வாசம் வருங்க.
அதுக்கு மேலே பச்சை கற்பூரமும் 2 கிராம்பும் வச்சு நம்ம அதை தீபம் ஏற்றும் போது அந்த வாசம் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு தருங்க. நமக்கே அதை சுவாசிக்கும் போது நமக்கு உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நல்ல ஒரு விஷயத்தை அதை ஏற்படுத்துங்க. எத்தனை பேர் அந்த தீபம் ஏற்றுறீங்க அப்படின்றத என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. கற்பூரவல்லியில் சும்மா ஒரு இலையை நம்ம கட் பண்ணி வச்சா கூட அது அழகாக தொட்டியில் வளர ஆரம்பிச்சிடுதுங்க. அப்படி இல்லை உங்கள் அக்கம் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா அதை பறித்து எடுத்துன்னு அதை வச்சுக்கலாம். ஒரு வாரம் இல்லைங்க, ஒரு 10 நாள் வரையும் கூட அது வாடாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. நீங்கள் யார் யார் வீட்டிலேருந்தாவது வாங்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கேட்டு வாங்குங்க. அந்த வீட்டுக்காரங்க கிட்ட கேட்காம எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா அதனால் எந்த ஒரு பலனும் நமக்கு கிடைக்காதுங்க. ஏன்னா பக்கத்து வீட்டில் அப்படி தான் நடந்தது. மருதாணி இலைகளை பறிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க அப்படி திட்டிகிட்டு இருந்தாங்க, என்கிட்ட கேட்காம மருதாணி இலையெல்லாம் அறுத்துன்னு போயிட்டாங்க பாரு, எப்படி அறுத்துட்டு போகலாம் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. எந்த ஒரு விஷயத்தை அவங்க கேட்டிருந்தா கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. கேட்காம பறிச்சுட்டு போயிட்டு நீ அதை பூஜைக்காக பயன்படுத்தினாங்களா இல்லை கையில் வந்து அரைச்சி வச்சுக்கிறதுக்காக பயன்படுத்தினாங்களான்னு தெரியல. ஆனால் எப்படியா இருந்தாலுமே அது தவறு தானே. அதனால கேட்டு வாங்கலாம். கேட்டால் தரமாட்டோம்லாம் சொல்லவே மாட்டாங்க, கண்டிப்பாக தருவாங்க. அவங்க கிட்ட கேட்டு வாங்கி கூட இந்த தீபத்துக்கு பயன்படுத்தலாங்க. நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கு வராகி அம்மனை வழிபாடு செய்கிறது, அதுவும் இந்த தேய்பிறை பஞ்சமியில் வழிபாடு செய்கிறதன் மூலம் எல்லா கஷ்டங்களும் வேரோடு நீங்குவதோடு வேண்டிய வரத்தையும் எளிதில் அம்மன் கிட்ட இருந்து பெற முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, அம்மனோட தரிசனத்தையும் நம்மளால் காண முடியுங்க. எந்த தெய்வத்தை நினச்சி எந்த ஒரு வழிபாட்டை நாம் செய்யும் பொழுதும் அந்த வழிபாட்டின் நிறைவாக நம்ம வேண்டிய வரம் கிடைக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் நமக்கு மேலோங்கி இருக்கும். அதே சமயம் நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வத்தோட அருளை பெறணும், அந்த தெய்வத்தோட தரிசனத்தை நாம் பெறணும் அப்படின்னு நினைப்போம். பஞ்சமி திதியில் வராகியனை இப்படி வழிபாடு செஞ்சாலே போதுங்க, தீப ஒளியில் வராகியனை நமக்கு காட்சி தருவாங்க. இல்லை ஏதாவது ஒரு வகையில் வராகியனை கண்டிப்பாக நமக்கு காட்சி தருவாங்கங்க. நீங்கள் வந்து வராகி அன்னையே பஞ்சமி திதியில் அவங்களுடைய ஃபேஸை பாருங்கள். ஃபோட்டோவிலையாக இருந்தாலும் சரி, சிலையில் இருந்தாலும் சரி, அவ்வளோ ஒரு அழகாக லக்ஷ்மி கடாட்சமாக இருப்பாங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த கற்பூரவள்ளி இலையில் ரெடி பண்ணிட்டேங்க. 5 இலை, 5 இலையும் சுத்தமாக கழுவிட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் 2 கிராம்பு எடுத்து அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ போயிட்டு நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு வந்துட்டேங்க. பூஜை அறையில் எல்லா தீபமும் ஏற்றிட்டு இப்போ நம்ம அந்த ஸ்பெஷல் தீபத்தையும் ஏற்றிக்கலாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு விசேஷமான நாள், ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய புதன்கிழமைங்க. அடுத்து வர்றது எல்லாமே நமக்கு விசேஷமான நாட்கள் தான்.
நாளைக்கு வியாழக்கிழமை வந்து தேய்பிறை சஷ்டியோடு வரப்போகுதுங்க. வெள்ளிக்கிழமை வந்து ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். என்ன அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்தியும், அது மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்குங்க.
இந்த நட்சத்திரம் தான் ரொம்ப விசேஷம். அதாவது ஒவ்வொரு மாசத்துலயுமே நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் வரும். ஆடி மாசத்துல வர கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப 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 விசேஷங்க. இப்போ பொங்கலுக்கு எப்படி வழிபாடு செய்வோமோ அதே போலதான் கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கும், அதுவும் ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த ஆடி மாசம் ஆரம்பிச்ச உடனே ஒரு கிருத்திகை வந்திருக்கும். அந்த கிருத்திகையில ஒரு சில கோவில்ல வந்து வழிபாடு செஞ்சாங்க. ஆனா இந்த கிருத்திகையை தான் பெரும்பாலான கோவில்ல வந்து வழிபாடு செய்ய இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கிறேங்க. நானும் வீட்டில் இந்த கிருத்திகை தான் வழிபாடு செஞ்சுக்கிறேன். கிருஷ்ண ஜெயந்தியும் அதே போல வந்து கிருத்திகை ஆடி கிருத்திகை வழிபாடும் செஞ்சுக்கணுங்க. எப்படின்னு தெரியல, ஊருக்கு போவோனா இங்கே இருப்பேனா எனக்கு தெரியலங்க. இப்போ வந்து இந்த பஞ்சமுக தீபம் ஏற்றும் போது ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி. வராகி அன்னைக்குரிய நிறைய மந்திரங்கள் இருக்குங்க. அந்த மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். மந்திரங்கள் எதுவுமே தெரியலனாலும் ஒரு பிரச்சனைகள் கிடையாதுங்க. வராகி அன்னை பேர் எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஓம் முதல்ல ஓம் போட்டுட்டு கடைசியில் போற்றியோ நமக அப்படின்னு போட்டாலே அது ஒரு மந்திரம் தாங்க. ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே நமக அப்படின்னு சொல்லி கூட அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதாவது 108 தரம் அர்ச்சனை பண்ணிக்கலாம். 108 தரம்லாம் அர்ச்சனை பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒரு 5 தரம் கூட நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. வராகி அன்னைக்குரிய மந்திரங்கள் ஓரளவுக்கு எனக்கு தெரியும். ஓம் ஷியாமலாய வித்மகே அலஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இது வந்து வராகி அன்னையோட மந்திரம். அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு பஞ்சமி திதிக்குமே அது தேய்பிரையா இருந்தாலும் சரி வளர்பிறையா இருந்தாலும் சரி வராகி அன்னைக்குரிய 12 திருநாமங்கள் சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமய சங்கேதா வாராகி வார்த்தாளி போர்த்தினி சிவா மகாசேனா ஆக்ஞா சக்கரேஸ்வரி அரிக்கினி அப்படின்னு வராகி அன்னையோட 12 திருநாமங்கள் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாம், காசுனால அர்ச்சனை பண்ணிக்கலாம், குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். எல்லாமே நம்மளுடைய விருப்பம் தாங்க. நான் வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. அது மட்டும் இல்லை, தனதானியத்தோட சிறப்பாக வாழணும் அப்படின்றதான் நிறைய பேருக்கு ஆசை. அதுக்காக நிறைய பேர் அயராது கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படிப்பட்ட தனதானியத்துல ஏதேனும் தடைகள் ஏற்படும் பட்சத்துல அந்த தடைகளால வீட்டுல குழப்பமே நிலவுங்க. மேலும் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். அப்படிப்பட்ட தனதானியத்தை பெறுவதற்காக பல விதங்களை நாம முயற்சி செய்தோம். அதுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கள அப்படின்றவங்க ஆடி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாள்ல வராகி அம்மனை வழிபாடு செய்யலாங்க. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சோம் நமக்கு வரக்கூடிய தனவரவுல தடைகள் உண்டாகுது அப்படின்ற பட்சத்துல அந்த தடைகளை நீக்குவதற்கு முதல்ல நம்மை சுத்தி இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளை விலகணுங்க. அப்படிப்பட்ட எதிர்மறை ஆற்றல்களையும் தீய சக்திகளையும் விலக்கக்கூடிய தெய்வமாக வராகி அம்மன் இருக்கிறாங்க. அதோடு தன வரவுல இருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்கு வராகி அம்மன் தான் ஸ்வர்ண வாராகி அவதாரம் எடுத்து நமக்கு உதவுவாங்க. அப்படிப்பட்ட தன வசியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஸ்வர்ண வாராகியோட வழிபாடு நாம செஞ்சுக்கலாங்க. ஸ்வர்ண வாராகியோட மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இப்போ அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சிடுங்க. கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சிக்கலாங்க.
அந்த கற்பூர வள்ளி இலை மேலே ஏற்றின கற்பூரத்தை நம்ம நிலவாசல்லேருந்து காமிச்சிட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு மூலை முடுக்குலையும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சுவாமிக்கு வந்து நம்ம வந்து ஆரத்தி காமிச்சிக்கலாங்க. வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வீட்டை சுற்றி வர முடியும்னா வீட்டையும் இந்த ஆரத்தி கொண்டு சுற்றி வந்தால் ரொம்ப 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 நல்லதுங்க. வாய்ப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் வீட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள், நீங்கள் உண்மையிலேயே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குங்க. தன ஸ்வர்ண வாராகியோட மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் வாராகி தேவியே நமக, க்ளீம் வராகி முகி க்ரீம் சக்தி சுரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷ்ய வர்ஷ்ய சுவாகா அப்படின்ற மந்திரத்தை சொல்லி கற்பூர தீபதூப ஆராதனை காமிச்சு வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. நெய்வேத்தியமாக நம்ம என்ன பொருள் வச்சிருக்கிறோமோ அந்த பொருளை நாமளும் சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்க அந்த டைமில் அப்படின்னா அவங்களுக்கும் கொடுக்கலாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நம்ம வந்து பூஜை அறையில் நடு வீட்டில் வச்ச பொருளை வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களுதுல எப்போ சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி கேதார கௌரி நோம்புக்கு நாம் உடைக்கிற தேங்காய், பூஜை அறையில் வைக்கிற அந்த நெய்வேத்தியங்கள்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடணும், அது வந்து வெளி ஆளுங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்வாங்க. மற்றபடி வேறு எந்த நாளில் வழிபாடு செஞ்சாலுமே நம்ம நடு வீட்டில் வச்சாலும் வீட்டுக்கு யாராவது வராங்க, ஒரு சுமங்கலிகள் வராங்க அப்படின்னா, இல்லை குழந்தைகள் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கலாம், ஒரு தவறும் கிடையாதுங்க. ஒரு சிலர் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் கொடுப்போம். இந்த கௌரி நோன்பு அன்னைக்கு மட்டும் நடு வீட்டில் வைக்கிறது வந்து யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அதில் உடைக்கிற தேங்காயில் குழம்பு வச்சா கூட கொடுக்க மாட்டாங்க எங்கள் மாமியார். அது மட்டும்தாங்க. மற்றபடி எப்போ வழிபாடு செஞ்சாலுமே அந்த நேற்றுக்கு யார் வந்தாலும் நடு வீட்டில் இருந்தாலும் எடுத்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுடுவாங்க. குறிப்பாக 2 குட்டிங்க இருக்குது இந்த வீட்டு பக்கத்தில். சாமி கும்பிட்டு மணி அடிக்கிற சவுண்டு கேட்டாலே வந்துடுவாங்க. ஏன்னா பிஸ்கெட்டு சாக்லேட் ஏதாவது வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து தேடி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சாமி கும்பிட்டுட்டு கற்பூரம் அணையலைன்னா கூட பரவாயில்லைங்க, அவங்க எடுத்துப்பாங்க.
குழந்தையும் தெய்வமும் ஒன்று தானுங்களே. குழந்தைக்கு கொடுத்தா என்ன, தெய்வத்துக்கு கொடுத்தா என்ன, அவங்க கற்பூரம் அணையுது அணையல அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துப்பாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருக்கும். இன்னும் வரல, வருவாங்க. அவங்களெல்லாம் வந்து வீடியோவில் நம்ம காட்ட முடியாதுங்க. ஸோ அவங்களுடைய விருப்பம் இல்லாமல், அதாவது அவங்களுடைய அம்மா அப்பா விருப்பம் இல்லாத நம்ம யாரையும் வீடியோவில் காட்ட முடியாது. அதனால தாங்க காட்டுறது கிடையாது. தேய்பிறை பஞ்சமி நாளில் ஸ்வர்ண வாராகி முழு மனசோடு நினச்சி தனவசிய மந்திரத்தை சொல்கிறவங்களுக்கு தன வரவில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலும் நீங்குங்க. இதை வந்து தேய்பிறை பஞ்சமி திதியில தான் இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் பண வரவில் தடை இருக்கோ, தன வரவில் தடை இருக்கோ, அப்போ வந்து இந்த ஸ்வர்ண வாராகி மந்திரத்தை சொல்லலாங்க. இந்த மந்திரத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துக்கோங்க.
ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி வழிபாடை ரொம்ப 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 எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சுருக்கிறேங்க. நான் செஞ்ச வழிபாட்டு முறைகள், நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.